முதல் தலைமுறை கிறிஸ்தவர்களா இருக்கிறீங்களா? உங்க தலைகளில் சாபம் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. கிறிஸ்தவர்களா இருந்தாலும் கூட குடும்ப சாபங்கள் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. தகப்பன் எமோரியன், உன் தாய் ஏத்தித்தின்னு வசனம் சொல்லுது. இது ஒரு கேஸ், அது ஒரு கேஸ். அவங்களுக்கு இருக்கிற சுவாபங்களும் இரத்த சம்பந்தமான வியாதிகளும் பின்தொடர்கிறதா? அது சாபம். சாபத்தை குறித்து நிறைய நம்ம வசனம் கேட்டிருக்கிறோம். நானும் பேசியிருக்கிறேன், பாஸ்டரும் பேசியிருக்கிறார். அதனால் உங்களுக்கு அதை குறித்த விளக்கம் வேண்டாம். நான் செய்யணும்னு நினைக்கிறத செய்யலைனாலே நான் ஒரு சிறையிருப்புக்குள்ளே இருக்கிறேன்னு அர்த்தம், ஒரு சாபத்தில் இருக்கிறேன்னு அர்த்தம். பரம்பரை வியாதி தொடருவதும் சாபம், பரம்பரை பாவங்கள் தொடருவது சாபம், சுபாவங்கள் தொடருவதும் சாபம். அம்மா சண்டைக்காரின்னா புள்ள அதை விட மகா சண்டைக்காரி, பேத்தி அதை விட மகா பஜாரின்னா சாபம். அப்பா குடிகாரன், பையன் மொடா குடிகாரன், பையன் குடியிலேயே நீச்சல் அடிக்கிறவன்னா அது சாபம். உங்களுக்கு புரிவதற்காக நான் அப்படி சொல்லுகிறேன். அப்போ எப்பேற்பட்ட சாபங்களும் தேவனால உண்டானதல்ல, பிசாசினாலும் மனுஷனாலும் உண்டாக்கப்பட்டவைகள். நாம் ஒவ்வொருவரும் அந்நாட்களாக இருந்தா அந்த சாபங்கள் முறிக்கப்படும்.